Suketu Suketu என்ற ஒரு யட்சன் இருந்தான். அவனுக்கு சந்ததி இல்லாமல் பிரம்மதேவரை வேண்டி நெடுங்காலம் தவம் செய்தான். பிரம்மா அன்ன வாகனத்தில் வந்தார். பிரம்மா அன்னத்தின் மேலே ஏறுவார், அன்னம் நம்ம மேலே ஏறுது. ஒரு முறையா மூணு முறை. உனக்கு சிறந்த மகப்பேறு கிடைக்கும் என்று பிரம்மா வரம் கொடுத்தார். அந்த வரத்தின் பயனாக சுகேதி என்ற யட்சனுக்கு தாடகை என்ற பெண்மணி பிறந்தாள். தாடகை அரக்கி அல்ல, யட்சனி. அவள் ஆயிரம் யானை பலம். சுந்தன் என்ற யட்சன் மணந்து கொண்டான். இரண்டு குழந்தைகள் பிறந்தார்கள், சுபாகு, மாரீசன். அந்த சுந்தன் கர்வத்தினாலே tamizh முனிவராகிய அகஸ்தியருடைய சிவபூஜைக்கு உதவுகின்ற செடி கொடிகளை அழித்து விட்டான். தழல் எழ விழித்தனர் சாம்பராயினார். அகஸ்தியர் கண் விழித்து பார்த்தார். தாடகையின் கணவனாகிய சுந்தன் சாம்பராகிவிட்டார். தாடகை என்ன செய்யணும்? பெருமானே, என் கணவனார் தவறு செய்து விட்டார், மன்னிக்க வேண்டும் என்று தொழுது அழுது வரங்க. அந்த தன்மை இல்லாதபடி ஆ ஊ என்று கதறினாள். கல்லையும் மண்ணையும் கொண்டாந்து வீசினாள். நீ பெண் பிள்ளையா, அரக்கியாக கடவது என்று சாபம் போட்டார். யட்சணியாக பிறந்து அரக்கியாக மாறினவள் ஒன்று ஒன்று கண்வெட்டா மாறினா கொடுமை குணர். எவன் எந்த கட்சியிலிருந்து வெளியே போறானோ அவன் தான் அதிகமாக வைவான். தாடகை மிக கொடிய அரக்கியாகி முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் தீங்கு செய்ய தொடங்கினாள். ஆயிரம் நற்குணங்களை ஒரு ரோபகுணம் அழிக்குமாறு போல் இந்த மருத வனத்தை தாடகை ஒருத்தியே அழித்து விட்டாள். உளப்படும் பிணிப்பூரா உலோபம் ஒன்றுமே அளப்பரும் குணங்களை அழிக்குமாறு போல் அரைக்கு கேடிலா வளப்பெரும் மருத வைப்பு அழித்து மாற்றி. இது தாடகை வாழ்கின்ற காடு. ஆதி காலத்திலே சம்பராசூர யுத்தத்திலே தசரதர் உனக்கு இரண்டு வரம் கொடுத்தார் அல்லவா? ஆமா, அந்த வரத்தை இப்ப கேள். பதினாலு உலகங்களையும் பரத நாள வேண்டும் என்று ஒரு வரமும், சடைமுடியோடும் மரவுரியோடும் பதினாறு ஆண்டு ராகவன் கானகம் போக வேண்டும் என்று மறுவரமும் வாங்கி. ஏன் பதினாறு ஆண்டுன்னா, பதினாறு ஆண்டு உண்ணாமல் உறங்காமல் இருந்தவன் கையிலே சாக வேண்டும் என்று இந்திரஜித்து வரம் வாங்கியிருக்கிறான். அதனால்தான் தெய்வ திருவருள் அப்படி. தசரத ராஜா சம்பராசூர யுத்தத்துக்கு போகின்ற பொழுது கைகேசி தேர் ஓட்டினார். அப்ப பள்ளத்திலே தேர் சாய்ந்து அச்சு முறிந்து விட்டு மன்னர் நடுங்கினார். பெருமானே அஞ்ச வேண்டாம் என்று தேரை விட்டு குதிச்சு அந்த ஒடிந்த மச்சுக்கு பதிலாக தன் இடக்கரத்தை கொடுத்து தேரை சமபூமி நிறுத்தி உதவி செய்தார். அது என்ன காரணம்?
ஒரு சமயம் கைகேசி இளம்பெண்ணாய் இருக்கும்போது நந்தவனத்திலே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அங்கே போய் இவள் கோணங்கி கூத்தாடினாள். நீ சண்டாளியா போகிறது, பெருமானையே மன்னிக்க வேண்டும், தெரியாமல் செய்து விட்டேன் என்று ஒரு ஊன்றுகோல் இடக்கையால கொடுத்தாள். அதனால் அந்த முனிவர் மனம் மகிழ்ந்து அந்த சாபத்தை நீக்கி உன் இடக்கரம் வஜ்ராயுதம் போல உறுதியாயிருக்கும்னு வரம் கொடுத்தார். அதனால்தான் இடக்கரத்தை கொடுத்து சமபூமியில நிறுத்தி உதவி செய்தாள். கணவனுக்கு மனைவி செய்வது கடமை, அது அவளுடைய உடைமை. சக்கரவர்த்தி இரண்டு வரம் தரேன். கைகேசி, உன் தாயின் புத்திதானே உனக்கு இருக்கும். தந்தையார் எல்லா பிராணிகளின் மொழிகளும் தெரியும். எறும்பு பேசுவது, எலி பேசுவது, பூனை. அந்த எறும்புகள் முட்டை எடுத்து செல்லுகிற பொழுது ஒரு எறும்பு இன்னொரு இடத்திலே பேசுது. அந்த மொழி தெரிந்த கேகய நாட்டு மன்னர் சிரித்தார். அவருடைய மனைவி ஏன் சிரிக்கிறீங்க? அந்த எறும்பு ஒன்னோடு ஒன்று பேசிக்குது, அதை எனக்கு சொல்லுன்னார். இதை சொன்னால் என் தலை வெடித்து போகும்னு சொல்லக்கூடாது, சொல்லித்தான் ஆகணும். அந்த எறும்பினுடைய வார்த்தையை சொன்ன உடனே கே கே ராஜாவுடைய தலை வெடித்து மாண்டு விட்டது. கணவனார் மாண்டாலும் குற்றமில்லை என்று எண்ணுகின்ற ஒரு கொடியவருடைய மகள் நீ. தாயைப் போல சேய், நூலைப் போல சீலை. தாய் குணந்தானே மகளுக்கு இருக்கும்.